வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சு வர நிலையில டெல்டா மாவட்டங்கள்ல பல்லாயிரம் ஏக்கர் கணக்குல சம்பா பயிர்கள் சேதமடைஞ்சிருக்கு. ஆனா திமுக அரசும் அதோட முதல்வரும் எதையும் கண்டுகொள்ளாம இருக்காங்க. நானும் டெல்டாக்காரன்னு வாய்ஸ் அவடால் மட்டும் நல்லா பேசுற ஸ்டாலினும் திமுக விவசாயத்துறை அமைச்சர் MRK பன்னீர்செல்வமும் இருக்கிற இடத்துல இருந்தே பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவர் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மாவட்டங்கள்ல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களையும் பாதிக்கப்பட்ட விவசாய பெருமக்களையும் நேர்ல சந்திச்சாரு. நெல்மணிகள் கொள்முதல் செய்யப்படாம தேங்கி அடைஞ்சு கிடக்கிறத பார்த்து விசாரிக்கும் போதுதான் தெரியுது திமுக அரசோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்துல ஏறுதுன்னு. தீபாவளி முன்னாடியில இருந்தே நெல் கொள்முதல் பண்ணாம இருந்திருக்காங்க. அதுவும் 800 மூட்டைகள் மட்டும்தான் ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்றதாகவும் தெரிஞ்சுது. ஆனா அப்பட்டமா பொய் பொய்யா பேசிட்டு இருக்காங்க திமுக அமைச்சர்கள். அமைச்சர்கள் தான் பொய்யா பேசுறாங்கன்னு பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் விவசாயிகள் பாதிக்கப்படலன்னு அப்பட்டமா பொய் பேசியிருக்காரு.
தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயிர்கள் பெருமளவு சேதமடைஞ்சிருக்கு சார்.
அது யார் சொல்றா? எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அது தவறான செய்தி.
சொந்த ஊரு சொந்த மாவட்டம்னு சொல்ற ஸ்டாலின் அவர்களுக்கு திருவாரூர் மன்னார்குடி அருகே மேலநாளாநல்லூர், சவளக்காரன், கீழநாளாநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த 500 ஏக்கர் குறுவை நெற்பயிர்கள் மழையில வீணா போயிருக்கு. விவசாயிகள் கதறல் சத்தம் இப்ப வாச்சும் கேக்குதான்னு தெரியல. எடப்பாடியார் ஆய்வு பண்ணதும் களத்துக்கு வர தெரிஞ்ச திமுக அரசுக்கு முன்னாடியே ஏன் வர தோணாம போச்சு? அதுலயும் துணை முதல்வர் udhayanidhi stalin வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. லேசா முளைச்சிருக்குன்னு பிரஸ் மீட்ல சொன்னாரு MRK pannerselvam.
16,000 hectare தற்போது நீரில் மூழ்கியிருக்கிறது.
ஆனா துணை முதல்வர் உதயநிதி நெல் மூட்டைகள் முளைச்சிடுச்சுன்னு விவசாயிகள் யாரும் எந்த புகாரும் கொடுக்கலன்னு பொய் பேசியிருக்காரு.
நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்று விவசாயிகள் இதுவரைக்கும் யாரும் எந்த புகார் மனுவும் அளிக்கவில்லை.
விவசாயிகள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல திமுக அரசு முதல்வரும் துணை முதல்வரும் அமைச்சர்களும் இப்படி நாடகம் ஆடிட்டு இருக்காங்களேன்னு சொல்றாங்க மக்கள். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.